வணக்கம் மக்களே, நம்ம எல்லாருமே நண்டு அப்படின்ற ஒன்று சாப்பிட்ருப்போம். கடலில் வந்து நிறைய வித்தியாசமான நண்டுகள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. நான் இப்போது காட்ட போகிற ஒரு நண்டுமே ஒரு வித்தியாசமான நண்டு, ஒரு ஆபத்தான நண்டு கூட. எங்கள் அப்பா வந்து கடல் தொழிலுக்கு 9 வயசுலேருந்து போயிட்டுருக்காங்க. அவங்க வந்து கரையோரமாக வலையை போட்டு நண்டு பிடிப்பாங்க. அது என்ன நண்டுனா அது பேர் வந்து களிநண்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த நண்டு தான். இந்த நண்டை பார்க்கும்போது உங்களுக்கு நார்மல் நண்டு மாதிரி தெரியாது. ஏன்னா இதோட கொடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கையை வந்து அப்படியே துண்டாக்கிரும். அந்த அளவுக்கு ஆபத்தான ஒரு நண்டு தான் கடலில் இந்த ஒரு உயிரினம். இது வந்து அதிகமான விலைக்கும் போகும். ஃபாரின்ல வந்து இந்த நண்டை வந்து நிறைய ரேட்டில் வச்சு சாப்பிடுவாங்க. இது ருசியுமே நல்லா இருக்கும். இதை வந்து விற்கணும் அப்படின்னா இதை அப்படியே வைக்க முடியாது. நம்ம சாப்பிட்ற நண்டு மாதிரி இதை வந்து நல்லா கெட்டணும். ஏன்னா அந்த கை அது கொடுக்கு வச்சிருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு கடிச்சிச்சுன்னா நம்மளோட விரலே துண்டா போறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. எங்க அப்பாவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால அவர் இதை அசால்ட்டா பண்றாரு. ஆனா நம்மளால வந்து இந்த மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா இது ரொம்ப ஆபத்தான நண்டு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகா கெட்டிட்டாங்க அப்படின்றத. இப்படி கெட்டிட்டு இருக்கும்போது சில நண்டு அவர் கையையுமே கடிச்சிரும். இந்த நண்டு வந்து கடிச்சும் ஏன் கை துண்டாகலன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது வந்து டோக்கா நண்டுன்னு சொல்லுவாங்க. அது எப்படி இருக்குன்னா கொஞ்சம் வந்து கடி வந்து உரமாக இருக்காது, லைட்டாக இருக்கும். இந்த நண்டுமே ஆபத்தான நண்டு தான். ரொம்ப நேரம் கையை கடிக்க வச்சிருந்தா கண்டிப்பாக துண்டாயிரும். அப்பா உடனே எடுத்துட்டாங்க. ஏன்னா இதை பற்றி அவங்களுக்கு தெரியும். மொத்தம் 2 பொட்டணம் கொண்டு போயிருந்தாங்க. நேற்று ஈவினிங் போயிட்டு நைட்டே வந்துட்டாங்க. அதுக்குள்ளே இவ்வளோ நண்டு பிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது பொட்டணத்தில் பார்த்தீங்கன்னா திரும்ப அடுத்த ஒரு நண்டு வந்துட்டு அந்த நண்டையுமே எடுத்து எவ்வளோ ப்ராப்பராக கட்டுறாங்கன்றதை பாருங்கள். நீங்கள் வந்து கடல் தொழிலுக்கெலாம் போயிருக்கீங்களா? இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படி தெரிஞ்சிருந்தால் நீங்கள் இந்த நண்டையுமே பார்த்துருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற நண்டு எல்லாமே ஒரு 350லேருந்து 400 கிராம் தான் வெயிட் இருக்கும். ஆனால் இது வந்து 2 கிலோ அப்படிலாம் இருக்கும். பெரிய நண்டாக இருக்கும். அது வந்து கையெல்லாம் உடனே துண்டாக்கிரும். ரொம்ப ரொம்ப ஆபத்தான நண்டு. பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு டப்பாக்குள்ளே அப்பா எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. எல்லா நண்டையுமே இப்படி தான் எடுத்து வைக்கணும். இப்படி கெட்டி கரெக்டாக எடுத்து வைக்கிறாங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு 15 நண்டு கிட்ட மாட்டிருந்துச்சு அந்த கொஞ்ச நேரத்தில். இது வந்து ஒரு 3000 ரூபா வரைக்கும் விலை போகும். இது வந்து எக்ஸ்போர்ட் நண்டுன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம இந்த நண்டை வந்து ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. நிறைய விலையில அந்த ஊர் மக்களும் வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம ஊர் சைடு கிடைக்குமான்றது எனக்கு தெரியல. கிடைச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.